Hello, hi, welcome back to Goldie channel. இன்னைக்கு ஜனவரி 23ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து ஒரு சிறிய அளவில் விலை இறக்காம இருந்துச்சு. அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 215 ரூபாய் குறைந்து 14,200 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கமும், ஒரு வெள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 5 ரூபாய் குறைந்து 340 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளியும் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று விலை அதிகரிக்குமா விலை குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கம் விலை மறுபடியும் ஒரு கணிசமான விலை ஏற்றத்தில் தான் இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 91.51 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. இது வந்து ஒரு 5 பைசா விட நமக்கு ஸ்ட்ரென்த்தில் இருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் வந்து நமக்கு ஒரு கணிசமான விலை ஏற்றத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு தங்கம் விலை மீண்டும் ஒரு கணிசமான விலை ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போது நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் நமக்கு 14,200 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது இல்லை. இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு 200 ரூபாயிலிருந்து 400 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் ஒரு கணிசமான விலை ஏற்றத்தில் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால வெள்ளி விலையுமே இன்னைக்கு கணிசமான விலை ஏற்றம் புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராம் 340 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல, அந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு 10 ரூபாயிலிருந்து 20 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வெள்ளிலையுமே இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து ஒரு கணிசமான விலை ஏற்றத்தில் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. இன்னும் நமக்கு டைம் இருக்குது. இதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. மீண்டும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள், அதுவும் கணிசமான விலையேற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.